வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டே கால் ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அஹ் ரெண்டு மெத்த வீடு இருக்குதுங்க. பாக்கு கன்று, வாழை மரம் வச்சுருக்கிறாங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குது. பாக்கு கன்று, வாழை மரம் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு மெத்த வீடு இருக்குது. ரெண்டே கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்ம அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் பேலூருக்கு பக்கத்துலேயே இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம். விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க. பேலூருக்கு பக்கத்துலேயே ரெண்டே கால் ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பா பாக்கு கன்று, வாழை மரம், பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இடங்க. ரெண்டே கால் ஏக்கருங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம். இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் பிளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. பேலூர் பக்கத்தில் ரெண்டே கால் ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க. இந்த இடத்த வந்து பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.